அண்ணா வந்து பசங்க படிச்சுட்டா போதும், படிச்சுட்டா போதும் அப்படிம்பாரு. ஐயோ நிறைய காசு தேவைப்படுது என்ன பண்ணும் போதெல்லாம் அண்ணி சொல்லுவாங்க, காசு வச்சா ஆரம்பிச்சோம், அன்பு வச்சு தானே ஆரம்பிச்சோம், அது வரும்னு அண்ணி சொல்லுவாங்க. அப்படி அண்ணி சொல்லலைன்னா இவர் எப்படி தொடர்ந்து ஓட முடியும்? எனக்கு இன்னொரு இன்சிடென்ட் ஞாபகம் இருக்கு. ஏன்னா நான் வீட்டில் சின்ன வயசுலேருந்து பார்த்த விஷயங்கள் தான் நமக்கும் இன்ஸ்பிரேஷனாக இருக்குது, நம்மளும் மற்றவங்களுக்கு செய்யணும்னு நினைக்கிறோம். கோவிட் டைம்ல நினைக்கிறேன் நிறைய ஹாஸ்பிட்டல்ஸில் வந்து சில கருவிகள்லாம் கிடைக்கலங்கிறப்போ அண்ணி வந்து நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு, இதுக்கும் க- கல்விக்கும் சம்மந்தம் இல்லை, ஆனால் அங்கே ஒரு தேவை இருக்குன்னு Agaram மூலமாக தான் நமக்கு தெரியுது. Agaram மூலமாக தான் ஒரு சின்ன சின்ன கிராமத்தில் ஒரு தேவை இருக்குன்னு நமக்கு தெரியுது. ஏன்னா எல்லா சின்ன சின்ன இடங்களையும் நம்ம பசங்க இருக்காங்க. அப்போ தொடர்ந்து அதை செஞ்சாங்க. அம்மா பார்த்தோம்னா கண்ணுக்கே தெரியாது, எப்பா அந்த வீட்டில் வேலை செய்கிறம்மா உங்ககிட்ட சொல்லலை, ஃபீஸ் கட்ட முடியலன்னு சொல்லி நான் காசு கொடுத்துட்டேன் அப்படிம்பாங்க. சின்ன வயசுல அப்பா பார்த்துருக்கேன். நம்மளோட புத்திசாலித்தனம் என்ன, பத்து ரூபா செலவு பண்ண வேண்டிய இடத்துல அஞ்சு ரூபா செலவு பண்ணா நீ புத்திசாலி இல்லையா, அப்படிதான் நம்ம பா- கத்துக்கிட்டு இருக்கோம்.